வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதே போன்று இந்தியா வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான போட்டி தொடர்பாகவும், அதே போல pakistan வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான முதலாவது டி டுவெண்டி போட்டி இன்றைய தினம் காலை பொழுதிலே பதினோரு மணி அளவில் இடம்பெற இருக்கின்றன. ஒரு நாள் போட்டியினுடைய பந்து வீச்சாளர்கள் தரவரிசை பட்டியலில் முதலாவது இடத்திலே இருக்கின்றார் ஷஹீன் ஷா. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இன்னும் பல விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன, அத்தனையும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருந்தார்கள். காரணம், அதாவது இலங்கை அணியில் ஆரம்ப துடுப்பாட்ட, அதாவது மூன்றாம் இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசித்திருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரரும் பிரகாசித்திருந்தார். குறிப்பாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு இரண்டு சதங்கள், ஒரு போட்டியில் இரண்டு சதங்கள் இலங்கை மூலமாக பெறப்பட்டிருக்கின்றன. அது நியூசிலாந்து அணிக்கு எதிராக நீண்ட நீண்ட ஒரு பத்து தொடர் பத்து போட்டிகளுக்கு அப்பால் பெறப்பட்ட சதம், அது இரட்டை இரண்டு சதங்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு வெற்றியும் கூட. இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். அது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல இந்த போட்டி இடம்பெற்றது தம்புள்ள ரங்கரி சர்வதேச மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற்றது. இத்தோடு இந்த போட்டி முடிவுக்கு, அதாவது இந்த மைதானத்தில் இடம்பெற இந்த போட்டிகள் முடிவுக்கு வந்திருக்கின்றன. குறிப்பாக இரண்டாவது ஒரு நாள் போட்டி இடம்பெற இருக்கின்றது. கண்டி பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இந்த இரண்டாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை முன்னூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பந்து வீச்சு பிரதியில். அதுக்கு அதுக்கு பிறகு மழை பெய்து விட்டது. நூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டம், அதாவது நூத்தி ஐம்பது ஓட்டங்களை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க இருந்தது. மழை காரணமாக, மழை குறுக்கிட்டமையின் காரணமாக அந்த ஓட்ட எண்ணிக்கை கிடைக்கப்பெறவில்லை. இலங்கை இரு முன்னூத்தி இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணி சார்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்து நிசங்க அவிஷ்க பெர்னாண்டோ, அதே போல பத்து நிசங்க பன்னிரண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். பத்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் மடங்களாக. அதற்கு அடுத்தபடியாக வந்த அவிஷ்க, அதாவது பத்து நிசங்க ஒரு ஜோடியாக இருந்த அவிஷ்க பெர்னாண்டோ மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். குறிப்பாக அவிஷ்க பெர்னாண்டோ குசல் மெண்டிஸும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு நியூசிலாந்துக்கு எதிராக அந்த சனத் ஜெயசூரிய உப்புல் தரங்கையினுடைய அந்த பார்ட்னர்ஷிப் மூன்றாம் இலக்க துடுப்பாட்டத்தில் பெறப்பட்ட அதிகூடிய அந்த இணைப்பாட்டத்தை முறையடித்திருக்கின்றார்கள் இன்றைய தினம் என்பது குறிப்பிடத்தக்க.
அவிஸ்கா பெர்னாண்டோவை பொறுத்தவரையில் சதத்தினை பூர்த்தி செய்து அடுத்த பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். நூத்தி பதினைந்து பந்துகளுக்கு நூ நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒன்பது நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக இவருடைய நான்காவது ஒரு நாள் போட்டியினுடைய சதம் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயம். எண்பத்தி ஏழு தான் அவருடைய ஸ்ட்ரைக்காக ஸ்ட்ரைக்காக இருந்தது. ஆனால் மிக நிதானமான முறையில் துடுப்படுத்த ஆடி இருந்தார். அதே போல் நாங்கள் பார்க்கும் பொழுது குசல் மெண்டிஸ் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சதத்தினை பெற்றிருக்கிறார். குறிப்பாக குசல் மெண்டிஸினுடைய சத அந்த தரவரிசையை நாங்கள் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நான்கு வருடம் மூன்று வருடங்களுக்கு பிற்பாடு மீண்டும் ஒரு சதத்தினை பெற்றிருக்கின்றார். நான் முகநூல் பக்கத்திலே ஒரு இதே ஒரு விடயம் ஒன்றினை பார்த்திருந்தேன். அதாவது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் எப்படி எப்படி இடம் வருமோ அதே போலதான் ஒரு குசல் மெண்டிஸினுடைய சதம் என்பதாக ஒருவர் போட்டிருப்பதை நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குசல் மெண்டிஸினுடைய இது நான்காவது சதம் என்று நான் நினைக்கிறேன். நூத்தி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட போட்டிகள் விளையாடி இருந்தும் மொத்தம் நான்கு சதத்தை மாத்திரமே குசல் மெண்டிஸ் பெற்றிருக்கின்றார். நூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஆட்டம் இலக்க ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். நூத்தி இருபத்தி எட்டு பந்துகளுக்கு பதினேழு நான்கு ஓட்டம், அதே போன்று இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக அவர் அவருடைய நூத்தி ஐம்பது ஓட்டத்தினை பெற இருந்த ஒரு சந்தர்ப்பத்திலே வேகமாக ஓட் அதாவது வேகமாக அடித்தாட முற்பட்ட பொழுது ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். சதீர சமரவிக்ரம ஐந்து ஓட்டத்தினை பெற்று வெளியேறியிருந்தார் நான்கு பந்துகளுக்கு. அதே போன்று சரித் அசலங்க நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபது இருபத்தி எட்டு பந்துகளுக்கு டி டுவெண்ட்டி போன்று அடித்து வேகமாக அடித்தாடி இருந்தார். மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு தசம் ஒன்பதாக இருந்தது. மிகச் சிறப்பான ஒரு துடுப்பாட்டம். சரித் அசலங்க மிகுதமாக இருக்கக்கூடிய அந்த இரண்டு மூன்று பந்துகளை அவர் சந்தித்திருந்தால் இலங்கையினுடைய ஓட்ட விகிதம் இன்னும் அதிகரித்திருக்கும். முன்னூத்தி இருபத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கை விட அதிகரித்திருக்கும். மழை குறுக்கிட்டு இருந்தது. அதே போன்று ஆட்மலக்காமல் ஜனித் லியனகே இருந்தார். பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்று பதிமூன்று பந்துகளுக்கு இறுதி நேரத்திலே தான் அவர் சரத் அசலங்கும் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஜனித் லியனகே இரண்டு நான்கு ஓட்டத்தோடு துடுப்படுத்தாடி இருந்தார். மழை பெய்தது. மழை குறுக்கிட்டவின் காரணமாக போட்டி அப்படியே இடை நடுவே நிறுத்தப்பட்டது. நாற்பத்தி ஒன்பது ஓவர்களோடு போட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. நியூசிலாந்தினுடைய பந்துவீச்சு பருத்தியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று துஃபி எட்டு தசம் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சவுதி பத்து ஓவர்கள் பந்து வீசி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார்கள். போட்டி எப்பொழுது ஆரம்பிக்கப்படும் எப்பொழுது ஆரம்பிக்கப்படும் என்பதாக ரசிகர்கள் மிக பெரும் இயக்கத்தில் இருந்தார்கள். காரணம் என்று சொன்னால் மழை குறுக்கிட்டு இருந்தது. நீண்ட நேரமாக பெய்து கொண்டிருந்தது மழை. போட்டி அதாவது போட்டி கைவிடப்பட்டு விடுமோ என்ற நோக்கத்தோடு போட்டி இருந்தமை ஒரு மூன்று ஓவருக்கு பிற்பாடுதான் மீண்டும் போட்டி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஓவர்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக நியூசிலாந்து அணி பெற வேண்டும் இருநூத்தி இருபது ஓட்டங்கள் டக்ளஸ் டூயிஸ் முறைப்படி நியூசிலாந்துக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த வெற்றி இலக்கை அவர்கள் பெறுவார்களாக இருந்தால், அதாவது இருபத்தி ஏழு ஓவர்களுக்குள் அவர்கள் இந்த வெற்றி இலக்கை பெறுவார்களாக இருந்தால் அவர் வெற்றி பெற்று பெறுவார்கள் என்ற டக்ளஸ் டூயிஸ் விதிக்கு அமைய நியூசிலாந்து அணியினர் மொத்தமாக பெற்றிருந்தார்கள். நூத்தி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி ஏழு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆரம்பம் மிகச்சிறப்பாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஆரம்பத்திலே பார்க்கும் பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே நியூசிலாந்து வென்று விடுவார்கள் என்று எதிர்பார்த்த ஒரு நிலைமையிலே தான் போட்டி இருந்தது. ஏன்னா ஆரம்ப துடுப்பாட்டம் அருமையாக இருந்தது. வில்லியாங் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி ஆறு பந்துகளுக்கு எட்டு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று டீம் ரொபின்சன் முப்பத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு. அதே போன்று ஹென்றி ஆறு ஓட்டங்கள். அது அதுக்கு அடுத்தபடியாக மிச்சல் பிரஸ்வெல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் முப்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் அடங்கலாக. இவரை தவிர வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. பத்து ஒன்பது மிச்சல் சண்டர் அணியினுடைய தலைவர் ஒன்பது ஓட்டங்களோடு துரிதவசமான முறையிலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இந்த போட்டியிலே மிக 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 நீண்ட இடைவேளைக்கு பிறகு நியூசிலாந்துக்கு அணி அணிக்கு எதிரான முதலாவது வெற்றியினை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து போட்டிகளுக்கு பிறகு முதல் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் இலங்கை அணியினர். மொத்தம் இலங்கை அணியினை பொறுத்தவரையிலே நாங்கள் இலங்கை அணி இந்த வருடம் உள்ளூர் இலங்கையில் வைத்து இடம்பெற்ற போட்டிகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிமூன்று ஒரு நாள் போட்டிகளில் பத்து ஒரு நாள் போட்டிகளில் இலங்கை அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இரண்டு போட்டிகளில் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அதே போல மறுமுனையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மற்றொரு போட்டியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போட்டியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நீ இந்தியா வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான போட்டி அருமையான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார்கள் இந்திய அணியினர். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி இந்திய அணியினர் பெற்றுக் கொண்டார்கள் இருநூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை மிகச் சிறப்பான முறையிலே இந்திய அணியினர் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சஞ்சு சாம்சன், அதே போன்று அபிஷேக் சர்மா நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சதத்தினை பெற்றிருந்தார். இருபத்தைந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் அடங்கலாக சஞ்சு சாம்சன் தொடர்ச்சியாக இரண்டாவது போட்டியிலும் எந்த விதமான ஓட்டம் பெறாமல் ஆட்டம் இழந்து தொடர்ந்து இரண்டு டொட்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று திலக் வர்மா இறுதி வரைக்கும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். தன்னுடைய சர்வதேச போட்டியினுடைய சதத்தினை பெற்றிருந்தார். நூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ஆறு பந்தில் கேட்டு நான்கு ஓட்டம் ஏழு ஆறு ஓட்டம் அடங்கலாக நூத்தி தொண்ணூத்தி ஒன்று தசம் ஒன்றாக ஸ்ட்ரைக் ரேட் இருந்தது. அருமையான ஒரு துடுப்பாட்டம். அது சூரியகுமார் யாதவ் இந்த தொடர் முழுக்க மிக சோபிக்க தவறிக்கொண்டே இருக்கின்றார். ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஹார்திக் பாண்டியா ஆறு பதினாறு பந்திலுக்கு பதினெட்டு ஓட்டம், அதே போன்று ரிங்கு சிங் எட்டு, அதே போன்று ரமன்தீப் சிங் பதினைந்து ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து மொத்தமாக இருநூத்தி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்திய அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நான் இந்த காணொலியை நான் இந்த காணொலியை பதிவிறக்கம் செய்யும் பொழுது சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். நான்கு விக்கெட்களை இழந்து பதினான்கு தசம் நான்கு பந்து வீச்சு பெறுதலை இன்னும் சவுத் ஆப்பிரிக்கா பெற வேண்டுமாக இருந்தால் முப்பத்தி இரண்டு பந்துகளுக்கு தொண்ணூத்தி ஒரு ஓட்டங்களை பெற வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு இலக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் பிற்பாடு இந்தியா, என்னுடைய கணிப்பு என்பது இந்த போட்டியிலே இந்தியா அணி வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்டது. அதே போல மற்றொரு போட்டியாக இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்தியா பாகிஸ்தான் வெர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான முதலாவது டி டுவெண்டி போட்டி, அதாவது ஒரு நாள் தொடர் நிறைவுக்கு வந்தது. இருபத்தி ரெண்டு வருட சாதனைக்கு பிற்பாடு வெற்றியினை பதிவு செய்து கொண்டது பாகிஸ்தான் அணி. அதே போல இன்றைய தினம் சரியாக பதினோரு மணி அளவில் அதிகாலை பொழுது காலை பொழுதில் பதினோரு மணி அளவில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. முதலாவது டி டுவெண்டி போட்டி என்பது குறிப்பிடும். மற்றும் ஒரு செய்தியாக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அதாவது பாகிஸ்தான் அணியினுடைய மிகச்சிறந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளர் ஷஹீன் ஷா அஃப்ரிடி தன்னுடைய முதலாவது, அதாவது ஒரு நாள் சர்வதேச தரவரிசை பந்துவீச்சாளர் சர்வதேச பட்டியலில் மீண்டும் தன்னுடைய முதலாவது இடத்தை எட்டி பிடித்திருக்கின்றார். தற்பொழுது புள்ளிப்புற பட்டியல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இடத்தில் இருக்கின்றார் ஷஹீன் ஷா அஃப்ரிடி. அதாவது ஒரு நாள் போட்டியினுடைய பந்து வீச்சாளர்கள் தரவரிசை பட்டியலில் முதலாவது இடத்திலே இருக்கின்றார் ஷஹீன் ஷா அஃப்ரிடிக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.